ஆவி நம்மளிடத்துல வரும்போது முதலாவதாக பலன் அடைவோம். புரிஞ்சதுல? பலவீனத்திலிருந்து பலன் அடைவோம். வியாதி என்னும் பலவீனத்திலிருந்து பலன் அடைவோம். பாவம் என்னும் பலவீனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு பலன் அடைவோம். பயத்தின் ஆவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு நாம் பலன் அடைவோம். அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு நாம் பலன் அடைவோம். சாபத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு நாம் பலன் அடைவோம். பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது நாம் தைரியம் கொள்ளுவோம். எடுத்துக்காட்டு, பேதுரு பயப்படுகிறவனாகவும் அதனால தேவனை மறுதலிக்கிறவனாகவும் காணப்பட்டார். ஜனங்கள் வந்து நீ இயேசுவோடு இருந்தவர் தானே என்று சொல்வது, நான் அவரை அறியேன், அவரோட நான் இருந்ததில்லை, அவரை பார்த்ததில்லை, அவர் யாருனே எனக்கு என்று தெரியாது என்று பயந்து இயேசுவை மறுதலிக்கிறவனாக இருந்தான். ஆனா பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுது அந்த பேதுருவிடம் வந்தாரோ அவன் பலன் அடைந்து அவன் தைரியமாக எழும்பி பிரசங்கம் பண்ணும் பொழுது 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அவன் தைரியமாக எழும்பி எங்களிடம் ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு இயேசு என்னும் நாமம் தான் இருக்குது என்று சொல்லி எழுந்து நட என்று சொன்னார்கள். தைரியமாக எழும்பி அநேக இடங்கள்ல இயேசுக்காக சாட்சியாக இருந்தார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, முதலாவதாக பரிசுத்த ஆவியானவர் வரும்போது பலன் அடைவோம்.